வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவி விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிளிநொச்சி மாவட்ட பிரதேச சபைகளின் தவிசாளர் நியமன சர்ச்சை சி வி கே சிவஞானம் அவசர விளக்கம். ராஜபக்சக்களுடன் இணையப்போகும் சஜித் பிரேமதாச ஏமாற்றத்தை தழுவிய கஜேந்திரகுமார். தெஹிவளையில் துப்பாக்கிச்சூடு. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு விளக்கமறியல். மொட்டு கட்சியின் முன்னாள் எம்பிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம். கொழும்பில் அதிகாரத்தை பெற அநுரவின் அதிரடி நகர்வு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொட்டாஞ்சேனை பகுதியில் தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. அதன்படி ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. சம்பந்தப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தான் அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயல்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். இதனை Sridharan உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளின் தவிசாளர், உபதவிசாளர் நியமன சர்ச்சை தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளார். தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தான் அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயல்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். கட்சியின் மத்திய செயற்குழுவுக்கு அதிகாரம் இருக்கின்றது. அதன்படி கட்சியில் வறியதாகும் பதவி நிலைகளுக்கு மத்திய செயற்குழு உறுப்பினர்களை நியமிக்கும். அதன்படியே இன்றைய பதவி நிலை நியமனங்கள் செய்யப்பட்டு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதை Sridharan உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனிடையே உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அமைப்பு தொடர்பில் பல கட்சிகளுடன் பேசியிருக்கின்றோம். அதற்கு தேசியத்தை நேசிக்கும் கட்சிகள் ஓரணியில் நின்று தேசிய கட்சிக்கு இடங்கொடுக்காத வகையில் ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தரப்பினர் கையகப்படுத்தும் வகையில் அமைவதற்கு பங்களிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன். நான் ஆட்சி செய்வது தொடர்பில் தமிழ் தரப்பில் உள்ள கட்சிகளுடன் பேசியுள்ளேன். அதன்படி இன்று எமது தேசிய பரப்பில் இருக்கும் கட்சி தலைவர்களுக்கும் குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உள்ளிட்ட ஏனைய தரப்பினரது ஆதரவு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இதேவேளை ஏனையோர் கூறுவது போன்று எமது கட்சி எந்தவொரு உண்மை இணக்கப்பாட்டையும் குழப்பியது கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் ஏற்க முடியாத மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் கட்சி இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பாக தமிழ் மக்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும்.
அதேவேளை தெற்கில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களின் விருப்பத்தை மீறுகின்ற துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தமிழ் கட்சிகள் உடந்தையாக இருக்கக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சித் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு நரிப்புத்தோட்டம் பிரதேசத்தில் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விசேடமாக உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாக செயற்பட்டு ஆட்சி அமைப்பதற்காக எங்களுக்கு இதற்கு முதல் எதிரணியில் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கே தமிழ் தேசிய பேரவைக்கே அழைப்பிதழ் எதுவும் விடுவிக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டிலே பேச்சுவார்த்தை சற்று நடைபெற்றது. ஆனால் இரண்டாம் கட்டமாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார். தெஹிவளை நெதிமால பகுதியில் உள்ள கடையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னதாக கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனம் ஒன்றிடமிருந்து தரமற்ற கரிம உரக்கப்பலை நாட்டிற்கு இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பில் கடந்த பதினாறாம் திகதி அமைச்சருக்கு நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே இன்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இந்த நிலையில் மஹிந்தானந்த அலுத்கமகேவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜெயதிலக பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த உத்தரவு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தால் சற்று முன் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காணியொன்றின் வரைபடத்திற்கு அனுமதி வழங்கும் போது இடம்பெற்ற முறைகேடு காரணமாக அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டு அவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் தொம்பே பிரதேச சபையின் தலைவராக இருந்த காலப்பகுதியில் மேற்படி சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவு உட்பட கல்மடு நகர் ரங்கன் குடியிருப்பு பிரதான வீதியை புனரமைத்து தருவதாக வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்து பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
குறித்த போராட்டமானது இன்றைய தினம் கண்டாவளை பிரதேச செயலகம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. மேற்குறித்த பகுதியில் முன்னூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் இக்கிராமத்திற்கான பிரதான வீதி மற்றும் சேதமடைந்த பாலம் என்பவற்றை புனரமைத்து தருமாறு தொடர்ச்சியாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு காலத்துக்கு காலம் வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதும் அந்த வீதிகள் இதுவரை புனரமைக்கப்படவில்லை. இதனால் குறித்த பிரதேசத்தில் உள்ள பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள், கர்ப்பவதிகள் என பலரும் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் தங்களுடைய போக்குவரத்துக்களை மேற்கொண்டு வருகின்றதாக குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பிரதேசத்திற்கு பாடசாலை பேருந்து சேவையொன்று ஆரம்பிக்கப்பட்ட போதும் வீதி சீரின்மையால் அது இடம்பெறுவதில்லை எனவும் பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இன்றைய தினம் கண்டாவளை பிரதேச செயலாளரை பாதிக்கப்பட்ட மக்கள் நேரில் சென்று வினவிய போது சம்பந்தப்பட்ட திணைக்களமான வீதி அபிவிருத்தி அதிகார சபையினருக்கு ஏற்கனவே தெரிவித்துள்ளதாகவும் இன்று மக்களின் போராட்டம் தொடர்பாகவும் தெரியப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். தற்போது பயன்பாட்டிலுள்ள மாற்று வீதி கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடக்கம் தற்பொழுது வரை மக்கள் பயன்படுத்தி வருவதன் காரணமாக அவ்வீதியை மக்களின் பாவனைக்காக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியின் வரைபடத்தில் பாதையுள்ளதாகவும் எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி உரிய பாதையினை மக்கள் பாவனைக்கு வழங்கி புனரமைப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தலைமையில் இன்றைய தினம் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்படவுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது கொழும்பு மாநகர சபையில் போட்டியிட்ட ஐந்து சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுடன் நடத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐந்து சுயேட்சை குழுக்களிலிருந்து ஒன்பது உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை ஸ்தாபிப்பதற்கான ஆதரவை பெறுவதே இந்த கலந்துரையாடலின் நோக்கம் என்று ஆளும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.